Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மஸ்க் மெலன், அதாவது முலாம்பழம் இல்லைன்னா கிர்னிபழம்னு சொல்லுவாங்க இதை. அதில் நம்ம ஒரு smoothie பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னாக்கி முலாம்பழம் எடுத்திருக்கோம். இது பாதாம் பிசின். பாதாம் பிசின் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. இதில் ஒரு 4-5 பீஸ் போட்டாலே போதும், உங்களுக்கு ஒரு கப்பு நிறைய நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா பாதாம் பிசின் கம்மு மாதிரி கிடச்சிரும், ஜெல்லி மாதிரி கிடச்சிரும். அதை ஒரு 10 பீஸ் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பவுலில் ஒரு டம்ளர் நிறைய தண்ணியை ஊற்றிட்டோம் அப்படின்னா அது நிறையா பாதாம் பிசின் அதிகமாக நமக்கு கிடச்சிரும். இப்போ இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மஸ்க் மெலனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தூர எடுத்துக்கலாம். வெளியில் இருக்கிற துளி பகுதியும் தூர எடுத்துகிட்டு பழத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், தூர போட்டாச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் கூட மஸ்க் மெலோன், முலாம்பழம் ரொம்ப இனிப்பு சுவை கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த muskmelon smoothie நம்ம செய்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு 10 dates எடுத்துக்கோங்க. இனிப்புக்கு நான் அன்றைக்கி ஜீனி எதுவும் சேர்க்கல, அதுக்கு பதிலாக dates சேர்க்க போகிறோம். டேட்ஸில் நமக்கு இனிப்பு சுவையாக இருக்குது, டேட்ஸில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் இருக்கிற விதைகள் எல்லாம் தூர எடுத்துருங்க. சீட்லெஸ் பேரிச்சம்பழமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. cashew nut ஒரு 10 எடுத்துக்கோங்க. வேறு என்ன நட்ஸ் உங்களுக்கு சேர்க்கணும்னு தோணுச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது என்ன அப்படின்னா அத்திப்பழமும் உலர் திராட்சையும் ஊற வச்ச தண்ணி. இந்த பழத்தோடு சேர்த்து நீங்கள் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பழம் சேர்க்க போகிறது கிடையாது. இதில் இருக்கிற ஜூஸ் மட்டும் தான் எடுக்க போகிறோம். இது நைட்டே ஊற வச்சு எடுத்தது. அத்திப்பழமும் உலர் திராட்சையும் ரொம்ப நல்லது. இதை ஊற வைக்கிறப்ப வெந்நீரில் ஊற வைங்க, அப்போ தான் உங்களுக்கு சளி பிடிக்காது. இல்லைன்னா நமக்கு சளி பிடிச்சிக்கிடும். இப்போ கேஷ்நட்டையும் ட்ரை கிரேப்ஸு அதுக்கப்புறம் dates இது எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு smoothie, அதாவது பழத்தில் இருக்கிற smoothie சாப்பிட்றப்போ உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு கடித்து சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி டேட்ஸையும் கேஷ்நட்டையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் மஸ்க்மெலன் சேர்த்துக்கலாம். முலாம்பழம் சேர்த்துக்கோங்க. முலாம்பழம் கட் பண்ணி வச்சதை இது உள்ளே சேர்த்தாச்சு. இன்னும் இருக்கிற பழங்களையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இனிப்பு சுவைக்காக நம்ம dates சேர்த்துருக்கோம். இனிமேல் நம்ம ஜீனி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இதை நம்ம தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். முலாம்பழம் ஜூஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு சுவை தேவையில்லை அப்படின்னா நீங்கள் dates சேர்க்க வேண்டாம், வெறும் நட்ஸ் மட்டும் சேர்த்தா போதும். இப்போது மஸ்க்மெலன் ஸ்மூத் ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த காஞ்ச உலர் திராட்சையையும் அத்திப்பழத்தையும் ஊற வச்ச தண்ணி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு பழங்கள் பிடிக்கும் அப்படின்னா அந்த பழங்களோடு சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியை நான் இதில் சேர்த்தாச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்மூத்தியாகும்.
பழங்கள் சேர்ந்துருக்கு, ட்ரை கிரேப்ஸ் அத்திப்பழத்தில் இருக்கிறத தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இது நமக்கு கரெக்டான கண்டிஷனில் கிடச்சிட்டு ஒரு பழங்கள் smoothie எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி Fruit juice மாதிரி ஆயிடுச்சு. ட்ரை கிரேப்ஸும் அத்திப்பழமும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஹெச்பி லெவல் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உலர் திராட்சையை இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தம் நமக்கு அதிகமாகும், உடல் சூடும் குறையும். இப்போ நமக்கு முலாம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு மாற்றியாச்சு. முலாம்பழம் smoothie ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியானது. நட்ஸு சேர்த்துருக்கோம், பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கோம், முலாம்பழம் சேர்த்துருக்கோம். பாதாம் பிசினையும் நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் கொஞ்சமாக எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது muskmelon smoothie. அடுத்து நம்ம எல்லா ஃப்ரூட்ஸும் சேர்ந்த smoothie பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பாதாம் பிசின் ஊற வச்சு எடுத்ததை கப்பில் வச்சுருக்கேன். மீதி நான் மாதுளம்பழம் சேர்த்துருக்கேன், மஸ்க் மெலன், ஆப்பிள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி கேஷ்நட்டும் dates உம் சேர்த்தாச்சு. இப்போ கேஷ்நட்டையும் dates ஐயும் எப்பவும் போல் முதல்ல கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. dates இல் இருக்கிற விதையெல்லாம் தூர எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கி நமக்கு அந்த பழ ஜூஸ் சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் இருக்காது. இப்போ நம்ம மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த பழங்கள் விருப்பமோ அந்த பழம் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன பழம் இருக்கோ அந்த பழத்தை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நட்ஸு சேர்த்துக்கோங்க. இதில் நான் ட்ரை கிரேப்ஸும் அத்திப்பழமும் சேர்க்கலை. மாதுளம்பழம் சேர்த்துருக்கிறதுனால நான் அதை சேர்க்கலை. மாதுளம்பழத்துலேயே நமக்கு ஹெச்பி லெவல் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸ் ஜூஸ் கண்டிப்பாக குடிக்கணும். ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மஸ்க் மெலன் சேர்த்தாச்சு, ஆப்பிள் சேர்த்தாச்சு, மாதுளம்பழம் சேர்த்தாச்சு. இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா பாதாம் பிசின் சேர்க்க போகிறேன். பாதாம் பிசினை நம்ம ஊற வச்சு எடுத்தது. இந்த ஊற வச்சு எடுத்ததை ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்தாச்சு. இது எல்லா ஜூஸ்லையுமே நம்ம சேர்த்து குடிக்கலாம். பாதாம் பிசின் அதிக அளவு குளிர்ச்சியானது. இப்போ இதை மூடி வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மாதுளம்பழம் போட்டிருக்கிறதுனால நமக்கு அந்த smoothie மாதுளம்பழம் கலருக்கு தான் கிடைக்கும். இப்போ மிக்ஸ்டு ஃப்ரூட் smoothie க்கு ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நட்ஸு dates எல்லாம் போட்டு smoothie ரெடி பண்ணோம் அப்படின்னா நமக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம குழந்தைகளுக்கும் ஆரோக்கியமானதாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்ஸ்டு ஃப்ரூட் smoothie இது ரெடி ஆயிடுச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான smoothie ரெசிபீஸ் ரெடி. இன்றைக்கி 2 smoothie பார்த்துருக்குறோம். முலாம்பழம் smoothie யும் மிக்ஸ்டு ஃப்ரூட் smoothie யும் பார்த்துருக்கோம். ரெண்டும் ஒரே பேட்டர்னில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாதாம் பிசின் நீங்கள் வெறும் பாலில் ஆற்றி குடிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம லெமன் ஜூஸ்லேயும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த பாதாம் பிசின் சேர்த்து குடித்தா அப்படின்னா உடலுக்கு ரொம்ப அதிக அளவு குளிர்ச்சியை தரக்கூடியது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.